சூரியன் உதித்தல் என்பது அனைவருக்கும் தேவைப்பட்ட ஒரு விஷயம். அதிக குளிரான நேரங்களில் சூரியன் உதித்தால்தான் காலநிலையை சமநிலைப்படுத்த முடியும். ஆனால் இத்தாலி நாட்டில் உள்ள விக்னெல்லா கிராமத்தில் நவம்பர் 11 முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி வரை சூரிய ஒளி மிக மிக குறைவாகவே இருக்கும். இந்த காரணத்தினால் அங்கு குடியமர்ந்த மக்கள் 2005ஆம் ஆண்டு சுமார் 1 கோடி திரட்டப்பட்டு பின்னர் ஊர் எதிரே உள்ள மலையில் பிரம்மாண்டமாக கண்ணாடி அமைக்கும் பணி தொடங்கியது. நவம்பர் 2006இல் கிராம மக்கள் மலையின் மேல் 40 சதுர மீட்டர் கண்ணாடியை நிறுவினர். அதன் எடை 1.1 டன். இது 1100 மீட்டர் உயரத்தில் நிறுவப்பட்டது. இதனால் குறைந்த அளவு சூரிய ஒளி உயரமான இடத்தில் உள்ள கண்ணாடி மீது படும்போது அது ஒளியை எதிரொலிக்கும். அதன் அடிப்படையில் 2006ஆம் ஆண்டு விக்னலா கிராமம் முழுமையான சூரிய ஒளியை பெறங்கத் தொடங்கியது. சூரிய ஒளியை பெறுவதற்கு இந்த கிராமம் செய்த முயற்சி பல நாடுகளில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.